வணக்கம் மக்களே. இளம் வீரருக்கு விருது வழங்கிய rohit sharma படு சொதப்பலா ஆடின சிஎஸ்கே அணி, அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பதினெட்டாவது ஐபிஎல் cricket தொடர் விறுவிறுப்பான கட்டத்தை எட்டியிருக்கக்கூடிய நிலையில அனைத்து அணிகளுமே முதல் ஏழு ஆட்டங்களை முடிச்சிருக்காங்க. அடுத்த சுற்று ஆட்டத்திலையும் களமிறங்கியிருக்காங்க. வான்கடே ஸ்டேடியத்துல நடைபெற்ற மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஒன்பது விக்கெட் வித்தியாசத்துல தோல்வியை சந்திச்சாங்க. இதன் மூலமா எட்டாவது போட்டியில ஆடிய சென்னை அணி சந்திச்ச ஆறாவது தோல்வி இதுதான். இந்த தொடர்ல மோசமா ஆடினதன் விளைவால சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பத்தாவது இடத்திலே நிலைச்சு நின்னுட்டு இருக்காங்க. அதோட சென்னை அணி இந்த போட்டியில என்னென்ன தவறுகள் செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தொடக்க வீரரா ரச்சின் ரவீந்திராக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த தொடர்ல அவர் பெரிய அளவு சாதிக்கல. முதல் ரெண்டு போட்டியில ரன்கள் அடிச்சதை தவிர அவர் அடுத்தடுத்த போட்டியில எல்லாம் பெரிய அளவுல சொதப்பிதான் வந்துட்டு இருக்காரு. இதனால ரச்சின் ரவீந்திராவை அணியில இருந்து நீக்கிருக்கலாம். அதே மாதிரி தொடக்க வீரர்கள் cricket டெஸ்ட் புக் ஷாட்ஸ் மட்டும்தான் ஆடணும் அப்படின்னு அறிவுறுத்தல dhoni வழங்கியிருப்பார் போல. இதனாலதான் டெஸ்ட் போட்டியில விளையாடுறது மாதிரி கவர் டிரைவ் ஷாட்ஸ் ஆடி சிஎஸ்கே வீரர்கள் ரன் சேர்த்து தடுமாறிட்டு இருந்தாங்க. இது நவீன கால டி டுவெண்ட்டி அப்படின்றதுனால எடுத்த உடனே பேட்டை சுத்தி ரன் சேர்த்தாதான் பவர் பிளேல அதிக ரன் பெற முடியும். இதனால சிஎஸ்கே அணி தங்களுடைய பேட்டிங் ஸ்டைல முற்றிலுமா மாற்ற வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. இதே மாதிரி சிஎஸ்கே அணில வன்ஷி பேடி அப்படின்ற இளம் வீரருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கலாம். பதினேழு வயது வீரரான ஆயுஷ் மாத்ரே அறிமுக போட்டியிலேயே பட்டையை கிளப்பிட்டாரு. அதே மாதிரி வன்ஷி பேடிக்கும் வாய்ப்பு கிடைச்சிருந்தா தன்னுடைய திறமையை நிச்சயமா அவரும் நிரூபிச்சிருப்பாரு. இதனால ரச்சின் ரவீந்திராவுக்கு பதிலா வன்ஷி பேடியை சேர்த்திருக்கலாம். அதே மாதிரி நடுவரிசையில ட்ரிவால் பிரீவிஸ சிஎஸ்கே அணி பயன்படுத்தியிருக்கலாம். பிரீவிஸ்க்கு மும்பை ஆடுகளத்துல விளையாடிய அனுபவம் இருக்கு. இந்த சூழ்நிலையில முதல் போட்டியிலேயே பிரீவிஸ பயன்படுத்தி இருந்தா சிஎஸ்கே அணி நடுவரிசையில அதிக ரன்களை சேர்த்திருப்பாங்க. ஜடேஜா, சிவம் தூபே இவங்கெல்லாம் அதிரடியா விளையாடி ரன்கள் சேர்த்தாலும் நடு ஓவர்ல அவங்களோட ஆட்டத்தை டெஸ்ட் போட்டி மாதிரி மாற்றிட்டாங்க. மிடில் ஓவர்ஸ்ல இந்த ஜோடி அதிரடி காட்டி இருந்தா நிச்சயமா சிஎஸ்கே அணி இருநூறு ரன்களுக்கு மேல தாண்டி இருப்பாங்க. இதே மாதிரி சிஎஸ்கே அணி இளம் வீரர் அன்ஷுல் கம்போஜ பிளேயிங் லெவல்ல சேர்த்திருக்கலாம். அன்ஷுல் கம்போஜ் நல்லா பந்து வீசக்கூடியவர், பேட்டிங்லயும் நல்லாவே ஆடுவாரு. இந்த நிலையில விஜய் சங்கர் பேட்டிங் செய்யல, பந்து வீச்சும் செய்யல. இதனால அவரை நீக்கிட்டு அன்ஷுல் கம்போஜ சேர்த்திருக்கலாம். இப்படி பல தவறுகளை சிஎஸ்கே அணி பண்ணிருக்காங்க. இதனாலதான் மும்பை அணிக்கு எதிராக அவங்க படுதோல்வியை சந்திச்சிருக்காங்க. துவக்க போட்டிகள்ல படுமோசமா சொதப்பி வந்த நிலையில மும்பை இந்தியன்ஸ் அணி சிஎஸ்கேவை இப்போ கலற்றி விட்டுட்டு அபாரமா செயல்பட்டு புள்ளி பட்டியல்ல முன்னேற்றம் கண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் மும்பை அணியோட சீனியர் வீரரான rohit sharma ஒரு செயலை செஞ்சிருப்பாரு. அதாவது சென்னை அணியோட இளம் வீரரான ஆயுஷ் மாத்ரே அவருக்கு தனக்கு கொடுக்கப்பட்ட விருதை அவருக்கு கொடுத்து கௌரவிச்சிருப்பாரு. ரொம்ப நாளைக்கு அப்புறமா இந்த தொடர்ல rohit sharma சிறப்பா விளையாடி இருப்பாரு. நாற்பத்தி அஞ்சு பந்துகளை எதிர்கொண்டு எழுபத்தாறு ரன்கள் சேர்த்திருப்பாரு. நாலு போர் அடிச்சிருப்பாரு, ஆறு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு, நூத்தி அறுபத்தி எட்டு ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடி இருப்பாரு. இப்படி சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினதுக்காக ரோஹித் சர்மாக்கு கொடுக்கப்பட்ட விருதை அவரு இளம் வீரருக்கு கொடுத்திருப்பாரு. அதனால இளம் வீரரை ஊக்குவிக்கும் விதமா ரோஹித் சர்மாவோட இந்த செயல் அமைஞ்சதுக்கு ரசிகர்கள் பாராட்டும் தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.